வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தலைமையில் அனுராதபுரம் மாவட்ட வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது.
අනුරාධපුර දිස්ත්‍රික්කය ගත්තාම 2015
அனுராதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் 2015-19 ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட 22 வீடமைப்பு திட்டங்கள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை.
තාම ඉවර කරලා නැහැ. නිවාස 529ක් තියෙනවා. නිවාස ඒකෙන් හේතු නිසා 30කට ඉස්සෙල්ලා ආරම්භ කරපු නිවාස ඉඩකඩම් ඒ ප්‍රශ්නත් තිබිලා නැහැ.
25 வீட்டு திட்டங்களில் 529 வீடுகள் காணப்படுகின்றன. சில நேரங்களில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டங்களில் காணி பிரச்சினைகள் கூட இன்னமும் நிவர்த்திக்கப்படவில்லை.
සමහර නිවාස තියෙනවා නිවාස නැති කෙනෙකුට දීලා තියෙනවා.
சில வீடுகள் வீடு இல்லாதவர்களுக்கு வழங்கப்படவில்லை.
සමහර ගැටලු තිබෙනවා නිවස අදාළ තියෙන්නේ වගේ ප්‍රශ්න තියෙනවා.
சிலருக்கு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. வீட்டு வசதி தகுதியானவர்களுக்கு வழங்கப்படவில்லை.
සමහර අයට ඉඩම් සම්බන්ධ ප්‍රශ්න තියෙනවා.
அவர்களில் சிலருக்கு காணி தொடர்பான பிரச்சனைகள் காணப்படுகின்றன.
සමහර නිවාස ලබා දුන් පුද්ගලයන් ඒවා විකුණලා දාලා තියෙනවා මේ වෙනකොට.
வீடுகள் வழங்கப்பட்ட சிலர் தற்போது அவற்றை விற்றுவிட்டனர்.
මේ වගේ විවිධ ඒවා නිවාස සම්බන්ධ අධිකාරියට අයිති ඉඩම් වෙන අත්පත් කරගෙන ඉන්නවා.
இதேபோன்று வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமித்துள்ளனர்.
මෙවැනි විවිධ ගැටලු තිබෙනවා.
இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இவை விரைவாக தீர்க்கப்பட வேண்டும்.
මේවා ඉක්මනින් නිරාකරණය කරන්න ඕනේ. අපේ ඒකායන පරමාර්ථය තමයි නිවසක් නැති ජනතාවට නිවසක් ලබා දීම සඳහා වෙච්ච මේ නිවාස සම්මත අධිකාරියේ දේපළ සහ වැඩසටහන් විධිමත් කරන.
வீடற்றவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் சொத்துக்கள் மற்றும் திட்டங்களை முறைமைப்படுத்துவதே எங்கள் ஒரே நோக்கமாகும்.
විශේෂයෙන්ම මේ නිවසක් නිවසක් ඉදිකර ගැනීමට ආදායම් නැතිකම දේශපාලන වාසිය සඳහා පාවිච්චි කරනවා.
குறிப்பாக வீடு இல்லாமை, வீடு கட்ட முடியாமை போன்ற விடயங்கள் அரசியல் லாபங்களுக்காக உபயோகிக்கப்பட்டுள்ளன. வீடு தருவதாக கூறி கடனாக சிறிய தொகையை வழங்கியுள்ளனர்.
ඔවුන්ට නිවසක් දෙනවා කියනවා, රුපියල් ණය මුදලක් විදිහට දෙනවා, ඡන්දයක් කිට්ටු වෙනකොට මේක වැඩි කරලා තියෙනවා.
தேர்தல் நெருங்கும் போது அது அதிகரித்துள்ளது.
ඔවුන්ගේ ඡන්දය ගැනීම සඳහා ඔවුන්ගේ දුප්පත්භාවය අවභාවිතා කරලා කියලා තමයි අපිට පේන්නේ.
வாக்குகளை பெற அவர்களின் வறுமை சுரண்டப்பட்டிருப்பதை காண்கின்றோம். எனவே இது குறித்த உண்மைகளையும் தகவல்களையும் நாம் கண்டறிய வேண்டும்.
ඒක නිසා ඒ සම්බන්ධයෙන් කරුණු තොරතුරු හොයන්න ඕනේ.
இந்த விடயத்தில் நாம் சரியான விசாரணையை நடத்த வேண்டும்.
ඒ සම්බන්ධයෙන් අපි ඒ සම්බන්ධයෙන් අපි විමර්ශනයක් කරන්න ඕනේ.